வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடி தோட்டத்துல இருந்து தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் மாடி தோட்டம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு செடியை பற்றி தான் நான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து பழம் வந்து லாஸ்ட்டாக பழம் அறுவடை பண்ண வீடியோ நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கு அடுத்து இப்போ திரும்பவும் பூ எடுத்து நீங்கள் அந்த பூ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பூ வந்து பூத்து முடிச்சிருச்சுங்க. இப்போ காய் வந்து சைஸ் பெருசாகிட்டு இருக்கு. என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப அந்த காய்க்கிற தன்மை உள்ள ஒரு Dragon செடிங்க இது. ஏன்னா ஒரு சில செடி வந்து அவ்வளோ காய் வராது, கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா செடியில நல்லா போகும். ஆனால் இது வந்து செடியும் நல்லா கிளைகளும் நிறைய பிரியுது. அதே நேரத்தில் நிறைய வந்து பழமும் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு நல்ல வெரைட்டின்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல ரகம். இந்த டிராகனில் வந்து இது ஒரு நல்ல ரகம்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் கலர் ரொம்ப முக்கியம். இந்த வெள்ளை கலர் தான் அதிகம் நம்ம கடைகளில் கிடைக்கும். எனக்கு என்னமோ தெரியல, அபூர்வமாக இந்த ரெட் கலர் கிடைச்சிது. ரெட் கலர் வந்து அந்த பழமும் வந்து கடையில் வாங்கும்போது ஒயிட் கலரை விட டபுள் மடங்கு காசு, அது ஜாஸ்தியாக கொடுத்து தான் வாங்கணும். அப்படியான ஒரு செடி வந்து என்கிட்ட இருக்குது. இந்த செடி உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். இப்போ இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து நம்ம பண்டிகைலாம் வருது இல்லைங்களா, அதனால இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து நம்ம இதுக்கு கொடுக்கணும், மசாலா கொடுக்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த இடத்துல தான் இந்த டிராகனை வந்து நாங்கள் வேற இடம் மாற்றி வைக்க போகிறோம். அப்போது வைக்கும்போது, அதாவது தரையில் வைக்க போகிறோம். அப்போ நிறைய கிளைகள்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் ட்ரிம் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம வைப்போம். அந்த அப்படி கட் பண்ணும்போது அந்த கிளைகள்லாம் வேஸ்ட்டாக போகிறது, தூக்கி போடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. யாருக்காவது கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அப்போது இந்த ஐடியா வந்துச்சு, சரி நம்ம வந்து மசாலாவுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அப்போ இந்த டிராகனே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றது தான் என்னுடைய பிளானு. இப்போது இது வந்து காலி கிலோங்க. இந்த காலி கிலோனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா வரும். இந்த நூற்றி இருபது ரூபா நீங்கள் வந்து இந்த மசாலாவை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அதிலருந்து ஒரு கிளை உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இதுதாங்க ஆஃபரு. இதை வந்து மிஸ் பண்ணாமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இருபத்தஞ்சி பேருக்கு மட்டும்தான் இந்த கிளையோட சேர்ந்து இந்த மசாலாவை கொடுக்க கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த செடி இல்லை. இந்த செடி வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஃபோன் எடுத்து நம்மக்கிட்ட இந்த குழம்பு மசாலாவை ஆர்டர் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த இருபத்தஞ்சி பேரில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. இந்த பழம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாரும் பார்த்தீங்க இல்லையா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உரம் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உரம்லாம் பெருசாக எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. காய்கறி கழுவி வந்து அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டு போட்டு போவேன். மீன் அமிலம் அந்த மாதிரி கொடுப்பேன், அவ்வளோதான். பெரிய பராமரிப்புலாம் கிடையாது. நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தால் போதும். தண்ணியும் தினந்தோறும் கொடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினா போதும். சூப்பராக வந்து பராமரிப்பே மாடி தோட்டத்தில் இல்லாத ஒரு செடியை நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா Dragon மட்டும்தான். அந்த அளவுக்கு சூப்பராக வளர்க்கலாம். அதாவது மாடி தோட்டம் வைக்கணும், ஆனால் எனக்கு பராமரிக்க முடியாது, அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, ஆனால் மாடியில் ஏதாவது செடி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு தொட்டியை வாங்குங்க. அஞ்சு தொட்டியில் இந்த Dragon வச்சு விடுங்க. சூப்பராக உங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் அறுவடையும் கிடைக்கும். ஒரு செடி இருந்தால் மாதிரியே இருக்கும் மாடியில், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதுக்கப்புறம் மசாலா பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த மசாலா வந்து பாருங்கள், கலரும் சரி, டேஸ்ட்டும் சரி, ஸ்மெல்லும் சரி, இதில் வந்து அந் அந்த அளவுக்கு வந்து இருக்கும். என்கிட்ட வாங்கிட்டு அவங்க எனக்கு மசாலாவை அவங்க ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ரிவ்யூவும் நீங்கள் கேட்டு கேளுங்க, கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் மற்ற இடத்துல வாங்கினதுக்கும் உங்ககிட்ட வாங்கி அந்த தூளை யூஸ் பண்ணுறதுல நிறைய வித்தியாசம் இருக்குது. கலர்லேயும் சரி, திக்னஸ்லேயும் சரி, டேஸ்ட்லேயும் சரி, ஸ்மெல்லையும் சரி, இந்த தூளை அடிச்சுக்க எதுவுமே இல்லைன்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணி நிறைய பேர் சொல்கிறாங்க, வாய்ஸ் ரெக்கார்டும் பண்ணி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டு நீங்களும் கேளுங்க, உங்களுக்கும் தெரியும்.
மேம் வணக்கங்க மேம். மேம் உங்கள் மசாலா யூஸ் பண்ணோங்க மேம். இப்போ இன்றைக்கி குழம்புக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க மேம். எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்பயும் பண்ணுறத விட அந்த ஒரு திக்னஸ்ஸு, அந்த டேஸ்ட்டு, கலரு எல்லாமே சூப்பருங்க மேம். எனக்கு ரொம்ப எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks ma'am. உங்கள் சேனலை நாங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்போம். எல்லாம் செடிங்க இதுவும் நாங்கள் பார்ப்போம் வந்துட்டு. கார்டனிங் வீடியோஸு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks ma'am. வேறு ஏதாவது நீங்கள் ப்ராடக்ட் இது பண்ணால் சொல்லுங்கள், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ரொம்ப thanks ma'am.
தெரியும். இந்த மசாலா வந்து ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. சரிங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த Dragon வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. அதுவும் இருபத்தஞ்சி பேருக்கு தான் நான் வந்து இப்போதைக்கு ஆஃபர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணால் கிடைக்காது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் Dragon வளர்க்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு மூணு வீடியோ வரும், அதையே மறந்துடாமல் போய் பாருங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.